பேசுகிறாங்களா? ஓகேவா? பின்னால் பின்னால் பேச கொஞ்ச நேரம் இருங்க ப்ளீஸ். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய வழிகாட்டலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு பணிகளை தமிழ்நாடு வியக்கத்தக்க அளவிற்கு அம்மா வழியில் என்று அந்த பணிகளை ஆற்றி வருகிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இன்று இந்தியாவை வியக்கத்தக்க அளவிற்கு பல மாற்றங்கள் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய அரசுடைய நோக்கம் எல்லா துறைகளிலும் துறைதோறும் துறைதோறும் அண்டை மாநிலங்கள் தமிழ்நாட்டை பின்பற்றுகின்ற அளவிற்கு வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் இன்று விளையாட்டில் வெற்றி பெற்றிருக்கிற வீரர் வீராங்கனைகளுக்காக பல்வேறு நடவடிக்கை எடுக்கின்ற வகையில், அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குகின்ற வகையில் அரசு பல்வேறு நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையிலே தான் நம்முடைய முதலமைச்சர் அவருடைய இதுவரையிலும் தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு வரலாறு மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்பது விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கக்கூடிய வீரர் வீராங்கனைகளுக்கு வழங்குகிற பொதுத்துறையில் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குகிற ஒரு ஆணையை பிறப்பித்தார்கள். அதோடு மட்டுமல்ல, வீரர் வீராங்கனைகளுக்காக சிறு வயதிலிருந்து பயிற்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கிராமங்களில் இருக்கிற ஊராட்சி மன்றங்கள், பேரூராட்சி மன்றங்கள் அனைத்திலும் இன்று நிதிகள் ஒதுக்கப்பட்டு ஏறத்தாழ அறுபத்தேழு கோடி ரூபாய் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு ஊராட்சி மன்றங்களுக்கும் ஒவ்வொரு பேரூராட்சி மன்றங்களுக்கும் விளையாட்டை ஊக்கப்படுத்துவதற்காக நிதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் நடைபெற்ற நிகழ்ச்சி இருபத்தி மூன்று வீரர் வீராங்கனைகளுக்காக முப்பத்தைந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நிதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. தலா இரண்டு லட்சம், தலா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், தலா ஒரு லட்சம் என்ற முறையில் அனைவரையும் ஊக்கப்படுத்துவதற்காக இந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகிய தமிழகம் இன்று விளையாட்டுத் துறையில் இந்தியாவிற்கு ஒரு முன்னோடி மாநிலமாக திகழ்கின்ற அளவிற்கு வரலாறு உருவாக்கப்பட்டிருக்கிறது. காலையில் மறைந்தும் மறையாமல் எங்கள் நெஞ்சங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற புரட்சித் தலைவி அம்மாவுடைய திருவுருவ சிலையை அங்கே அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழகத்தின் முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரும் சிலை அங்கே திறக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது கட்டமாக நம்முடைய மாவட்ட அலுவலகத்தில், கட்சியின் அலுவலகத்தில் மறைந்தும் மறையாமல் எங்கள் நெஞ்சங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய திருவுருவச் சிலையை திறந்து வைக்கின்ற நிகழ்ச்சி ஒன்பது மணிக்கு மேலே நடைபெற இருக்கிறது. அதேபோல கூட்ட அரங்கம் என்று சொல்லுகிற அந்த அரங்கத்தையும் திறந்து வைக்கின்ற வாய்ப்பும், ஐடி இந்த மாணவர் மாணவர்கள் தங்களுடைய நலத்திட்டங்களை அரசு செய்கின்ற பல்வேறு பணிகளை எடுத்துச் செல்வதற்காக அந்த அலுவலகம் திறக்கப்படுகிற நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. ஆகிய ஒரு அரசு என்ன செய்ய வேண்டுமோ அந்த பணிகளை சிறப்பான முறையில் ஆற்றியிருக்கிறது என்பதற்கு நிவர் புயல் இன்று பல்வேறு பேர் அஞ்சிக் கொண்டிருக்கிற நேரத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ற முறையில் நம்முடைய முதலமைச்சர் எடுத்ததன் காரணத்தின் அடிப்படையில் உயிர் சேதங்கள், பொருள் சேதங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றவர் சொல்கின்ற கருத்துக்களுக்கு இந்த அரசு செயல்படுத்துகிற அனைத்து பணிகளும் மக்கள் பாராட்டுகின்ற அளவிற்கு பாராட்டுதலை பெற்றிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற முதலமைச்சரை காட்டிலும் இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டியாக அம்மா வழி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தமிழக முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அரையாண்டு தேர்வு அரையாண்டு தேர்வு எப்போ சார் பள்ளிகளுக்கான அரையாண்டு?
சார், இரண்டாம் பருவத்திற்கான பாட
அரையாண்டு தேர்வை பொறுத்தவரையிலும் அரசு அரசு உதவி பெறுகிற பள்ளியிலே இல்லை, தனியார் பள்ளியில் தேவைப்பட்டால் மட்டும் ஆன்லைன் மூலமாக நடத்தி கொள்ளலாம் என்று அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அரையாண்டு தேர்தல்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
சார் இரண்டாம் பருவத்துக்கான பாட புத்தகம் மட்டும் கொடுத்துருக்கு, நோட் கொடுக்கலன்னு சொல்லி இஷ்யூஸ் இருக்கு.
அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாரோ ஒருவர் சொல்வதை வைத்து நீங்கள் கேள்விகள் கேட்கக்கூடாது. அனைத்தும் வழங்கப்பட்டு விட்டன.
சார், ஜனவரி மாதம் பள்ளிகள் திறக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது எப்போ சார் திறக்கிற மாதிரி ஐடியா?
பள்ளியை திறப்பதை பற்றி கல்வியாளர்கள், பெற்றோர்கள், உங்களை போன்ற தொலைக்காட்சி நண்பர்கள், தொலைக்காட்சி என்றால் உரிமையாளர்கள், ஆகவே விமர்சனம் செய்கின்ற கல்வியாளர்கள், மாணவர்கள் அனைவரையும் கலந்துதான் எப்போது திறக்கலாம் என்பதை நம்முடைய முதலமைச்சர்கள் முடிவுகளை மேற்கொள்வார்.
சார், தமிழகம் முழுவதும் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு இடத்துல வந்து இப்போ கழிப்பறை வசதி இல்லைங்கிற மாதிரி ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க?
அதற்கான உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் கழிப்பிட வசதிகள் இல்லை என்ற நிலை இல்லை. கூடுதலாக கழிப்பிட வசதிகள் தேவைப்படுகிறது மாணவருடைய எண்ணிக்கைக்கேற்ப. அதை படிப்படியாக இந்த அரசு செய்து வருகிறது. ஏறத்தாழ ஆண்டுதோறும் இப்போது கட்டப்படுகிற கட்டிடங்கள் அனைத்திலும் கழிப்படை வசதியோடு தான் புதிதாக கட்டப்படுகிற கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது. இந்த பத்தாண்டு காலத்தில் முன்பே கட்டியிருக்கிற கட்டிடங்களில் சில இடங்களிலே கழிப்பிட வசதிகள் இல்லை என்பது உங்களுக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால் ஊரகப் பகுதியிலே முதல் முதலே பள்ளிகள் துவங்குகின்ற போது அப்போது ஒதுக்குப்புறங்களிலே மாணவர்கள் கழிப்பிட வசதிகளை பயன்படுத்தினார் என்பதும் உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்போது அதற்கான தேவைகளை நாகரீகம் வளர வளர அதற்கான தேவைகளை அரசு பூர்த்தி செய்து வருகிறது.
சார், பள்ளிகள் திறக்கும் போது சானிடைசரு
பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தை எவ்வளவு அடாப்ட் பண்ணி பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தை எவ்வளவு அடாப்ட் பண்ணிருக்காங்க?
வேறு அதெல்லாம் நீங்கள் புள்ளி வரும் அப்புறம் சொல்கிறேங்க.
சார், அந்த ஸ்கூல் திறக்கும் போது பள்ளி மாணவர்களுக்கு வந்து இந்த சானிடைசரு, மாஸ்க் இதெல்லாம் வழங்குறதுக்கு நடவடிக்கை.
ஃபிகருங்க அரசு என்னென்ன விதிகளை சொல்லியிருக்கிறதோ, மருத்துவத்துறை என்னென்ன விதிகளை செய்ய வேண்டும் என்று கோடிட்டு காட்டியிருக்கிறதோ அது அனைத்தும் பள்ளிகளிலே நடைபெறும். அதை சொல்லிட்டேன் அன்னைக்கு. பாடத்திட்டங்களை பொறுத்தவரையிலும் நம்முடைய முதலமைச்சருடைய ஒப்புதலோடு ஐம்பது சதவீத பாடத்திட்டங்களை ஒன்பதாம் வகுப்பு வரையிலும் பத்து பதினொன்று பன்னிரெண்டுக்கு மட்டும் அறுபத்தைந்து சதவீத பாடத்திட்டங்களை நடத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மற்ற மாநிலங்களோடு நம்முடைய மாணவர்கள் போட்டி போட வேண்டி இருக்கிறது என்ற அடிப்படையில் அந்த பணிகளை அரசு கூர்ந்து கவனித்து முதலமைச்சருடைய ஒப்புதலோடு அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.